வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடலன் ஆறு. பயனினால் மறைநூல் ஒக்கும், பகலினை மணியால் ஒக்கும், வியனினால் உலகம் ஒக்கும், வேலியால் கன்னி ஒக்கும், முயலினால் அலையை ஒக்கும், முனி முனி ஒன்னார் கொக்கும், நயனினால் உயர் வீடொக்கும், நகரினை ஒக்கும் வீடே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலம் எருசலேம் மாநகரத்தை விண்ணுலகிற்கு ஒத்ததாக இருக்கிறது என்று இந்த ஆறாவது பாடல் பாடுகிறது. பயனினால் மறைநூல் ஒக்கும், பகலினை மணியால் ஒக்கும், வியனினால் உலகம் ஒக்கும், வேலியார் கன்னி ஒக்கும், முயலினால் அலையை ஒக்கும், முனி முனிவு ஒன்னார்க்கு ஒக்கும், நயனினால் உயர் வீடு ஒக்கும், நகரினை ஒக்கும் வீடே. இந்த நகரம் வீடு பேறு அடையக்கூடிய மேல் உலகிற்கு ஒத்தது. இதுதான் கருத்து. எதை எதோடு ஒப்பிடுகிறார் என்று இப்பொழுது பார்ப்போம். இந்த நகரம் மற்றவர்களுக்கு பயன் அளிப்பதில் எவ்வாறு ஒரு மறைநூல் படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பயன் தருகிறதோ அதுபோல இந்த நகரத்தில் வாழ்பவர்கள் எல்லோரையும், வந்தவர்கள் அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய, அவர்களுக்கு பயன் தரக்கூடிய நகரம். இந்த நகரம் மறைநூலுக்கு ஒத்ததாக முதல் வரி, பயனினால் மறைநூல் ஒக்கும், பகலினை மணியால் ஒக்கும். இங்கே இருக்கக்கூடிய மணிகள், அதிலிருந்து வரக்கூடிய ஒளி ஒளி பகலை போன்று இருக்கிறது. நாம் இப்பொழுது மின் விளக்குகளால் இரு இருளை பகலாக்குகிறோம். ஆனால் அந்த காலத்தில் தங்களுடைய வீடுகளில் வைத்திருந்த மணிகளே, ஆபரணங்களே அந்த வீட்டிற்கு, அந்த ஊருக்கு, அந்த நகரத்திற்கு ஒளியை தந்தது. எனவே அது இருளே இல்லாத ஒரு நகரம், அருள் நிறைந்த நகரம். வியனினால் உலகம் ஒக்கும்.
விரிந்து பரந்த ஊர் அந்த ஊர், அந்த நகரம். அது எவ்வாறு இந்த உலகம் விரிந்திருக்கிறதோ அதுபோல இந்த நகரமும் விரிந்து பரந்திருக்கிறது. வேலியில் கன்னி ஒக்கும். அதாவது கன்னி பெண்கள் தங்களுடைய கற்பை காத்து கொண்டு தங்களுக்கு தாங்களே ஒரு வேலி அமைத்து வாழ்கிறார்கள். அந்த வேலியை கண்ணால் காண முடியுமா? முடியாது. ஆனால் கற்புடைய பெண்களை யாரும் அண்ட மாட்டார்கள், யாரும் சீண்டி பார்க்க மாட்டார்கள். அதுபோல இந்த நகரமும் யாரும் அண்ட முடியாத, தீமைகள் அண்ட முடியாத, பக்கத்தில் கூட வர முடியாத ஒரு நகரமாக இருக்கிறது. எவ்வாறு தீயவர்கள் கன்னி பெண்களை தேடி வர அஞ்சுவார்களோ அதுபோல தவறான இயல்புடைய மக்கள் இந்த நகரை அண்டி வர அவ்வாறு காவல் சிறந்தது, வேலியிற் சிறந்தது. முயலினால் அலையை ஒக்கும். இந்த மக்களினுடைய முயற்சி எப்படி என்றால் அலைகளை போன்றது, கடல் அலை போன்றது. கடல் அலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் கரையில் வந்து மோதிக்கொண்டிருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு நாளும் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதில் முயற்சி செய்கின் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த மக்களினுடைய முயற்சி கடல் அலைக்கு ஒப்பாக இருக்கிறது. அதே போல முனி முனிவு ஒன்னார்க்கு ஒக்கும். பகையை அழிப்பதில் முனிவர்களினுடைய கோபத்திற்கு இந்த நகரம் சமம். தம்மை வெல்வதில் மோட்சத்தையும் எருசலேம் நகரம் ஒத்திருக்கிறது என்று எருசலேம் நகரத்தை விண்ணுலகிற்கு ஒத்ததாக இந்த பாடல் காட்டுகிறது. நன்றி.